ஹாய் எவ்ரிவன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரவுண்ட் டூக்கான சாய்ஸ் Filling link open ஆயிடுச்சு. அவசரப்படாமல் இன்றைக்கி நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணுமான்னு கேட்டால் வேண்டாம். உங்களுடைய வேக்கன்சி லிஸ்ட்டு பாருங்கள். டயர் ஒன் கல்லூரியிலிருந்து டயர் டூ கல்லூரி வரைக்கும் என்னெல்லாம் இருக்குது, நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும், நமக்கு என்னெல்லாம் சீட் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கி ஈவினிங் இல்லைனா ஒரு மூணு மணிக்கு மேலே மெதுவாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா ரொம்ப அவசரப்படாதீங்க. இன்றைக்கே ஃபஸ்ட்டே நம்ம ப பண்ணால் வந்து காலேஜ் கிடச்சிரும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. மூணு நாள் டைம் இருக்குது. கடைசி நாள் மூணாவது நாள் மூணு நாலு மணிக்கு லாக் பண்ணால் போதும். மேனுவலாகவும் லாக் பண்ணிக்கலாம், ஆட்டோமேட்டிக்காகவும் லாக் பண்ணிக்கலாம். ஸோ ரவுண்ட் டூக்கான சாய்ஸ் ஃபில்லிங்கில் நிறைய டவுட்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த சாய்ஸ் ஃபில்லிங் டெமோ வீடியோ தான் இப்போ போட போகிறேன். அண்ட் ஆல்சோ லைக் பண்ணிங்கன்னா எல்லாத்துக்கும் போய் சேரும். லைவ் வந்து ஒரு ஒரு மணி நேரத்தில் நான் வரப்போகிறேன். அந்த லைவில் வந்து எல்லோரும் பங்கேற்கணும்னு நான் நான் வந்து சொல்ல வரேன். ஸோ கண்டிப்பாக அந்த லைவில் வந்து எல்லோரும் பங்கேற்க, நிறைய டவுட் கிளியர் பண்ணுறேன். வேகன்சி லிஸ்ட்டு பார்க்கும்போது ஓசியில் எவ்வளோ சீட்டு, நம்ம கம்யூனிட்டியில் எவ்வளோ சீட்டுன்னு பாருங்கள். ஓசிலையும் சீட் இருந்தால் அது நமக்கு தான், கம்யூனிட்டிலையும் சீட் இருந்தால் நமக்கு தான் நினச்சி அப்படி பாருங்கள். சரிங்களா? சரி, ஓகே. வேகன்சி ஜென்ரல் வேகன்சி லிஸ்ட்டும் சரி, கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஸ்கூல் வேகன்சி லிஸ்ட்டும் சரி, கவர்மெண்ட் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு தனி வேகன்சி லிஸ்ட் இருக்குது. தயவு செய்து அது பார்த்துட்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கள். இப்போ ஒருவேளை செவன் பாயிண்ட் ஃபைவாக இருந்தால் உங்களுக்கு ரெண்டு லிங்க் ஓப்பன் ஆகும். ஜென்ரலாக இருந்தால் ஒரே ஒரு லிங்க் தான். ஓப்பன் சாய்ஸ் ஃபில்லிங் பேஜ்னு இருக்குது. லாகின் ஐடி பாஸ்வேர்டு அடிச்சுட்டு உள்ளே போங்க. ஓப்பன் சாய்ஸ் ஃபில்லிங் பேஜை கிளிக் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ண உடனே நமக்கு choice filling page open instruction கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் விட்டுருங்க. இங்கே ஃபில்டர் யூஸ் பண்ணுறது எப்படி நான் சொல்லித்தரேன். காலேஜ் நேம் ஒன்று காலேஜ் நேம் வச்சு யூஸ் பண்ணு, இல்லையா காலேஜ் கோடு வச்சு யூஸ் பண்ணு. காலேஜ் கோடு யூஸ் பண்ணுறதா கரெக்டு. காலேஜ் நேம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும், அதனால் காலேஜ் கோடு வச்சு பண்ணு. இப்போ காலேஜ் கோடு வந்து two double zero six two double zero five click பண்ணுறேன். எனக்கு டூ டபுள் ஜீரோ ஃபைவ் என்னது? ஜிசிடி. ஜிசிடியில் என்னெல்லாம் சாய்ஸ்ன்னு வந்திருக்கு பாருங்கள். ஓகேவா? ஸோ இங்கே ஜிசிடியில் ஓசியில் எவ்வளோ சீட்டு, பி உங்கள் எம்பிசி, இவர் வந்து எம்பிசி, எம்பிசியில் எவ்வளோ சீட்டுன்னு போட்டிருக்காங்க. இண்டஸ்ட்ரியல் பயோடெக்னாலஜியில் பதினாறு சீட் இருக்குன்னு போட்டிருக்காங்க. அப்போ இது கிளிக் பண்ண முடியும். இப்போ பாருங்களேன், ரெண்டுமே ஜீரோ காட்டியிருக்கு. ஓசியும் ஜீரோ, கம்யூனிட்டிலையும் ஜீரோ. இங்கே நான் கிளிக் பண்ணுறேன், என்ன வருதுன்னு பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்களேன், இங்கே வந்து டிசேபிள், அதாவது ஒன்றுமே எனக்கு பண்ண முடியல, சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண முடியல. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் பயோடெக்னாலஜியில் சீட் இருக்குது. இங்கே நான் கிளிக் பண்ணுறேன், உங்களுக்கு வந்து சாய்ஸ் ஆயிடுச்சு. இது வந்து ஏழாவது சாய்ஸ்ன்னு வருது. ஓகேவா? ஆல்ரெடி சாய்ஸ் பண்ணிக்கிறனால ஏழாவது சாய்ஸ்ன்னு வருது. நீங்கள் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ பாருங்கள், டிஸ்ட்ரிக்ட் வைஸும் பண்ணிக்கலாம், பிரான்ச் பிரான்ச் வச்சும் பண்ணிக்கலாம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் வேணுமா கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும் வச்சுக்கலாம், டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வச்சுக்கலாம். கோயம்புத்தூரில் அட்டானமஸ் காலேஜ் பார்க்குறேன். கோயம்புத்தூரில் அட்டானமஸ் காலேஜ் அட்டானமஸ் காலேஜ் கோயம்புத்தூரில். ஓகே, எனக்கு என்ன வேணுமோ அதை வச்சு நான் ஃபில்டர் பண்ணிக்கலாம். கோயம்புத்தூரில் இருக்கிற எல்லா அட்டானமஸ் காலேஜும் வந்துருச்சு. ஓகேவா? ஸோ இதில் வந்து எதில் சீட் இருக்குது அப்படின்னு காட்டுது பாருங்கள். இங்கே பிஹெச்சியில் டெக்ஸ்டைல் டெக்னாலஜியில் எம்பிசிக்கு சீட் இருக்குது, அஞ்சு சீட் இருக்குது. ஸோ வேறு எந்த சீட்டுமே இல்லை. ஸோ ஃபேஷன் டெக்னாலஜி இருக்குது, வேறு எந்த சீட்டும் இல்லை.
நான் வந்து அடுத்து என்ன பார்க்குறேன்னா ரத்னம் டெக்னிக்கல் கேம்பஸில் ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் இருக்குது. ஸோ அதில் நான் ஒரு சாய்ஸ் கொடுத்துக்கிறேன். ஸோ இது வந்து எட்டாவது சாய்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஏழாவது சாய்ஸ். அடுத்தது computer science and machine learning இருக்குது, அது ஒரு சாய்ஸ் கொடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் சாய்ஸஸ் கொடுத்துட்டே வர வர ஒன்று ரெண்டு மூணுன்ட்டு ஆர்டர் வந்து க அதுவே தனியாக கேல்குலேட் பண்ணிக்கும். இது எல்லாமே ஆட்டோமேட்டிக் சிஸ்டம்னால நீங்கள் லாகின் பண்ணி லாக் அவுட் பண்ணால் கூட இங்கே வந்து எதுவுமே மாறாது. ஸோ அப்படியே இருக்கும், நீங்கள் கொடுத்த சாய்ஸ் அப்படியே இருக்கும். இப்போ நம்ம கொடுத்த சாய்ஸஸ் எல்லாமே செக் பண்ணிவிட்டு பார்க்கலாமா? இப்போது இங்கே வந்து ரீஆர்டர் my choices இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்கள். ரீஆர்டர் my choice click பண்ணிங்கன்னா இந்த பேஜ் வரும். இந்த பேஜில் மவுஸ் வச்சு பண்ணுங்கள். நீங்கள் தயவுசெய்து ஒரு இதை வச்சு பண்ண வேண்டாம், மவுஸ் வச்சு பண்ணால் போதும். ஓகேவா? பாருங்கள், நான் கொடுத்த சாய்ஸ் எல்லாமே வந்துருச்சு. பிஹெச்டியில் டெக்ஸ்டைலு அந்த மாதிரி எல்லாமே வந்துருச்சு. ஓகேவா? ஓகேவா? நான் கொடுத்த ஏழு எட்டு சாய்ஸுமே வந்துருச்சு. இது உங்களுக்கு வேண்டான்னா, இப்போ ஏதாவது வேணாம், அண்ணா யூனிவர்சிட்டி ரீஜனல் கேம்பஸ் கோயம்புத்தூர் வேண்டான்னா இங்கே டெலிட் பண்ணிக்கலாம். டெலிட் ஆப்ஷன் இருக்குது, டெலிட் ஆனால் போய்க்கும். சார் இது மேலே கொண்டு வரணும் அப்படின்னா ஜஸ்ட் இது கிளிக் பண்ணிவிட்டு மவுஸில் கிளிக் பண்ணிட்டு ட்ராக் பண்ணிட்டு மேலே கொண்டு வந்தால் போதும். இல்லை அண்ணா யூனிவர்சிட்டி அண்ணா யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர் வந்து கீழே போகணும் அப்படின்னா நாலாவது சாய்ஸ் போகணுன்னா நாலாவது சாய்ஸ் போய்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதை தான் நான் இங்கே சொல்ல வரேன். பாருங்களேன், ஸ்ரீ சக்தி வந்து எனக்கு வந்து மேலே போகணும், அண்ணா யூனிவர்சிட்டிக்கு மேலே போகணும் அப்படின்னா மேலே வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஆர்டர் ரீஅரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஆட் மோர் சாய்ஸஸ் கொடுத்தீங்கன்னா ஆட் மோர் சாய்ஸ் திரும்பவும் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பேஜுக்கு போயிடும், திரும்பவும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வந்து கவர்மெண்ட் காலேஜ் பண்ணுறேன், கவர்மெண்ட் காலேஜ் கவர்மெண்ட் காலேஜ் கொடுத்துட்டேன். கவர்மெண்ட் காலேஜ் கோயம்புத்தூரில் கவர்மெண்ட் காலேஜா? சரி, கோயம்புத்தூரில் சென்னையில் கவர்மெண்ட் காலேஜ், எங்கே கவர்மெண்ட் காலேஜ் வேணுமோ அங்கே கவர்மெண்ட் காலேஜ். சென்னையில் கவர்மெண்ட் காலேஜ், ஓகே. சென்னையில் இல்லை, காட்டலை. அப்போ கோயம்புத்தூரில் காட்டலாம், கோயம்புத்தூரில் பார்க்கலாம். கோயம்புத்தூரில் ஓகே, கோயம்புத்தூரில் ஜிசிடி காட்டுது. அதுக்கப்புறம் அவ்வளோதான், ஜிசிடி காட்டுது, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஜோன் வேணுமோ அதில். இப்போ நீங்கள் கவர்மெண்ட் காலேஜ்னால் நீங்கள் ஜோன் வைஸ் பார்க்க வேண்டாம், கிளியர் ஆல் ஃபில்டர் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இங்கே கவர்மெண்ட் காலேஜ்னு மட்டும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ எல்லா கவர்மெண்ட் காலேஜும் வரும். சரியா? எல்லா கவர்மெண்ட் காலேஜும் வரும். இந்த மாதிரி ஃபில்டர்ஸை கரெக்டாக யூஸ் பண்ண கற்றுக்கோங்க. கவுன்சிலிங் கோடு வச்சு பண்ணுங்கள். பாருங்கள், எல்லா கவர்மெண்ட் காலேஜ் தந்தை பெரியார் வந்துருச்சு. ஸோ தந்தை பெரியாரில் சீட் இருக்குது, ரோபோட்டிக்ஸ் ஆட்டோமேஷன் இருக்குது, ட்ரிபிள் இருக்குது, இசி இல்லை, இசி வந்து ஜீரோ ஜீரோ. அப்போ இங்கே கிளிக் பண்ண முடியுமா? முடியாது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அது முடியாதுன்னா உங்களுக்கு வந்து பண்ண முடியாதுன்னு அர்த்தம், சாய்ஸஸ் பண்ண முடியாதுன்னு அர்த்தம். ஜிசிடியில் இண்டஸ்ட்ரியல் பயோடெக்னாலஜி இருக்குது. ஸோ இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இருக்குது ஜிசிடியில், சாரி இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இல்லை, எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் ஜிசி தருமபுரியில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட் காலேஜில் நீங்கள் வந்து எது எதுன்னு பார்த்து நீங்கள் அப்படியே பண்ணிக்கலாம். சரி, கவர்மெண்ட் காலேஜ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வேறு ஏதாவது எனக்கு அட்டானமஸ் காலேஜாக வேணும், சென்னையில் வேணும் அப்படின்னா இங்கே ஊர் பேரை கொடுத்துட்டு இங்கே அட்டானமஸும் கொடுத்தீங்கன்னா வந்துடும். இல்லை பிரான்ச் வச்சு பண்ணலான்னா பிரான்ச் கம்ப்யூட்டர் பிரான்ச் மட்டும்தான் எனக்கு வேணும், கம்ப்யூட்டர் பிரான்ச் மட்டும்தான் வேணும், வேறு எதுவும் வேண்டாம் அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும்தான் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன்.
பிரான்ச் நேமா பிரான்ச் நேம் கிளிக் பண்ணிட்டு computer science, computer science, business system, computer science and design, computer science branch name வச்சு பண்ணுறேன். அடிக்கடி இப்படி ஆயிடுது. Computer science, data science, artificial machine learning. சரி, ஆர்டிஃபிஷியல் மிஷின் லேர்னிங்கே கொடுக்குறேன். Computer science and engineering, artificial machine learning. So அதில் சீட் காட்டல. ஸோ அடுத்து கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் இருக்குது, அதனால தான் காட்டல. கிளியர் ஆல் ஃபில்டர் கொடுங்க. கிளியர் ஆல் ஃபில்டர் கொடுத்துட்டு இப்போ நீங்கள் வந்து பிரான்ச் நேம் வச்சு கிளிக் பண்ணுங்கள். பிரான்ச் நேம் வச்சு பண்ணும்போது உங்களுக்கு என்ன பிரான்ச், ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் கொடுக்குறேன். ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ்னால் இப்போ பாருங்கள், கிளியர் ஆல் ஃபில்டர் கொடுத்துட்டு கொடுத்தீங்கன்னா வந்துடும். எல்லா கல்லூரியிலும் ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் வந்துச்சு. ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் வந்து அட்டானமஸில் தான் வேணும் அப்படின்னா அட்டானமஸ் கல்லூரியும் கவர்மெண்ட் கல்லூரியோ அட்டானமஸ் கல்லூரியோ நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அட்டானமஸ் கல்லூரி, அப்போ அட்டானமஸ் கல்லூரியில் ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் பிரத்யூஷாவில் வந்திருக்கு, ஆரம்பிக்கில் வந்திருக்கு, வேல்டெக்கில் வந்திருக்கு, ஜேஎன்என்ல வந்திருக்குது. ஸோ உங்களுக்கு எதுலெல்லாம் ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் வேணுமோ அதெல்லாம் கிளிக் பண்ணிக்கலாம். நான் ஜேஎன்என் கிளிக் பண்ணுறேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதாவது சாய்ஸாக ஜேஎன்என் கிளிக் ஆயிடுச்சு. ஜேபிஆர் ஜேபிஆர் இருக்குது. சென்ட் ஜோசப்பில் எனக்கு ஆர்டிஃபிஷியல் டேட்டா டேட்டா சயின்ஸ் இருக்குது, சீட் இருக்குது ஓல்டு மகாபலிபுரத்தில் ஓஎம்ஆரில். ஸோ அந்த மாதிரி நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபில்டர்ஸே வச்சு எப்படி வேணாலும் யூஸ் பண்ணி ஜாலியாக பண்ணிக்கலாம். ஸோ திரும்ப ரீஆர்டர் my சாய்ஸஸை கிளிக் பண்ணுறேன். நான் எவ்வளோ சாய்ஸ் கொடுத்துருக்கேன்னு இதில் காட்டும். ஸோ ஆட் மோர் சாய்ஸஸ், இது lock my choices. Lock my choices இப்போ கிளிக் பண்ண வேண்டாம். கிளிக் பண்ண என்ன நடக்கும்னு காமிக்கிறேன். டவுன்லோட் my choices கொடுங்க. எவ்வளோ நீங்கள் சாய்ஸஸ் கொடுத்தாலும் டவுன்லோட் my choices கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் எப்போவுமே டவுன்லோட் பண்ணி வச்சு பாருங்கள். இதை தான் எனக்கு அனுப்பணும், என் டீம்மேட்டுக்கு நீங்கள் அனுப்பணும், சரிங்களா? என் டீம் நம்பர் நான் தரேன், சரிங்களா? என் டீம் நம்பரை நான் தந்திருக்கேன். அதில் வந்து நீங்கள் உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட்டை அனுப்பிச்சு டவுட்டு கேட்டுக்கலாம், எப்படி வைக்கணும் எப்படி வைக்கணும். இந்த இந்த பிடிஎஃப் தான் எனக்கு அனுப்பணும், சரியா? எனக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா நான் வந்து எந்த இடத்துல எந்த சாய்ஸ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். பாருங்கள், இதெல்லாம் உங்கள் சாய்ஸ் ஃபில்லிங். பத்து சாய்ஸ் வச்சுருக்கேன், பத்து சாய்ஸோட இது பார்த்தீங்களா? ஸோ அது வந்து நான் வந்து உங்களுக்கு எனக்கு என் டீமுக்கு அனுப்பிச்சிங்கன்னா, எந்த ஒம்பது நம்பர் கொடுத்துருக்கேன், ஒம்பது நம்பருக்கு யாருக்கு வேணாலும் அனுப்பிச்சிக்கலாம். அனுப்பிச்சிங்கன்னா எந்த ஆர்டரில் வைக்கணும்னு கரெக்டாக சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இது பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. டவுன்லோட் பண்ணி எனக்கு அனுப்புங்க. லாக் பண்ணும்போது மூணாவது நாள் லாக் பண்ணால் போதும். இப்போ லாக் பண்ண வேண்டாம். லாக் பண்ணும்போது கட் ஆஃப் வெரிஃபிகேஷன் கன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வருது. கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். அந்த ஓடிபி வச்சு லாக் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா போதும். இது மூணு டைம் பண்ணக்கூடாது. மூணு டைமுக்கு மேலே பண்ணால் நீங்கள் நீங்கள் மேனுவலாக லாக் பண்ண முடியாது, ஆட்டோமேட்டிக்காக அதுவாக லாக் ஆகிடும் மூணாவது நாள். ஓகேவா? ஸோ மூணு டைமுக்கு மேலே இந்த மாதிரி விளையாண்டுருக்காதிங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. ஸோ திரும்பவும் வந்து ஆட் மோர் சாய்ஸ் கொடுத்தா எனக்கு சாய்ஸ் ஃபில்லிங் பேஜ் போயிடும். சாய்ஸ் ஃபில்லிங் பேஜில் நீங்கள் போய் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கலாம், ஃபில்டர் வச்சு பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போது சொல்கிறேன், என் டீம்மேட்டுக்கு நீங்கள் அனுப்புங்க.
நான் நான் அப்ரூவல் பண்ணதுக்கப்புறம் தான் எல்லாமே உங்களுக்கு வரும். ஸோ அதனால் நான் பார்ப்பேன், நான் வந்து பார்ப்பேன், நீங்கள் அனுப்பின சாய்ஸஸை நான் பார்ப்பேன், யாருக்கு அனுப்பிச்சாலும் பார்ப்பேன். ஸோ யாருக்கு வேணாலும் அனுப்பலாம். என் டீமில் என் டீம் நம்பருக்கு மட்டும் அனுப்புங்க, வேறு யாருக்கும் அனுப்பாதீங்க. அனுப்பிச்சு உங்களுடைய வெரிஃபிகேஷனை இது பண்ணிக்கோங்க. நீங்கள் யாருக்காவது சாய்ஸ் Filling டவுட் இருக்குது, எனக்கு எதுவும் பண்ண தெரியல அப்படின்னாலும் எங்கள் டீம்மேட்டுக்கிட்ட நீங்கள் அணுகலாம். ஓகேவா? ஸோ thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எப்படி பண்ணணும்னு. ஃபில்டர்ஸ் யூஸ் பண்ணி, கவுன்சிலிங் கோடு யூஸ் பண்ணி பண்ணுங்கள், இல்லை பிரான்ச் வச்சு பண்ணுங்கள், காலேஜ் கேட்டகரி வச்சு பண்ணுங்கள், காலேஜ் நேம் வச்சு மட்டும் பண்ணாதீங்க. நேம் வந்து ஒரே மாதிரி இருக்கும், கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. So anyway thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். லைவில் நெக்ஸ்ட் வீடியோ வரேன். Thank you.